இனிய ஆன்மீக சகோதர ஆத்மாக்கள் அனைவருக்கும் அன்பான நமசிவிய ஓம் சாந்தியை தெரிவித்துக் கொண்டு பரம்பிதா பரமாத்மா ஸ்ரீபிதாவின் அன்பு நினைவுகளுடன் இந்த தியான வகுப்பு இங்கு கற்றுத்தரும் தியான வகுப்புகளில் ஒவ்வொரு வாரமும் அமாவாசை மற்றும் பௌர்ணமி நாட்களில் தவறாது கலந்து கொண்டு இங்கு கற்றுத்தரப்படும் தியான வழிமுறைகள், இயற்கை உணவு முறைகள், முத்திரை சம்பந்தப்பட்ட விளக்கங்கள் இவையெல்லாம் ஒரு மனித ஆத்மாவுக்கு எந்த அளவிற்கு தவம் செய்வதற்கு நன்மை பயக்கிறது, இதன் மூலம் அவரடைந்த நல்ல அனுபவங்கள் இவையெல்லாம் சேர்ந்து வளரும் சமுதாயத்தில் இருக்கக்கூடிய கர்ப்பிணி பெண்களுக்கு இது போன்ற தியான பயிற்சிகளும் இயற்கை சாத்வீக உணவு முறைகளும் இங்கு கற்றுத்தரக்கூடிய ஆன்மீக விழிப்புணர்வு சம்பந்தப்பட்ட கருத்துக்களும் எந்த அளவிற்கு நன்மை பெறக்கூடியதாக இருக்கிறது என்பதை பற்றி அன்பு சகோதர ஆத்மா ஆரம்ப சுகாதார நிலையத்தில் ஆற்றுப்படுத்தல் சேவை செய்து கொண்டு வரும் என் அன்புக்குரிய ஆன்மீக சகோதரர் சுப்பிரமணியம் அவர்களை தங்களுக்கு அறிமுகம் செய்கிறேன். நமசிவாய, ஓம் சாந்தி.
நமச்சிவாய ஓம் சாந்தி. என் பெயர் சுப்பிரமணியன். நான் ஒவ்வொரு அமாவாசைக்கும் ஒவ்வொரு பௌர்ணமிக்கும் இங்கே வர்றேன். இங்கே வரனால வந்து எனக்கு ரொம்ப வந்து மனசு ஒருமைப்படுது. ம மன ரீதியாக உடல் ரீதியாக ரொம்ப வந்து ரொம்ப பிரயோஜனமாக இருக்குது. இந்த மையத்தை பற்றி வரக்கூடிய நோயாளிகளுக்கு எடுத்து சொல்கிறேன், ஆற்றுப்படுத்துகிறேன். இந்த மாதிரி பயிற்சிகள் நிறையா வந்து உங்கள் விளக்கம் அளிக்கப்பட்ட வந்து மக்கள்கிட்டையும் நோய் வரவங்கள்ட்டையும் சொல்கிறேன். ரொம்ப பிரயோஜனமாக இருக்குது. இப்போ இதை வந்து எங்கள் ஆரம்ப ஆரம்ப சுகாதார நிலையத்தில் வந்து கர்ப்பிணி தாய்மார்கள் வர்றாங்க. அவங்களுக்கு வந்து குழு ஆலோசனை பண்ணிக்கிட்டு இருக்கோம். குழு ஆலோசனை பண்ணி அவங்களுக்கு வந்து என்னென்ன சாப்பிடணும், உடம்பை எப்படி வச்சுக்கிறணும், மனசை எப்படி வச்சுக்கிறணும், ஆரோக்கியமாக எப்படி வாழணும், இந்த மாதிரி விளக்கமாக வந்து சொல்லிக்கிட்டு இருக்கோம். செவ்வாய்க்கிழமை வந்து ஒவ்வொரு வாரமும் அரசு ஆரம்ப சுகாதார நிலையத்தில் வந்து கர்ப்பிணி தாய்மார்களுக்கு வந்து குழு ஆலோசனை பண்ணுறோம். எப்படி வந்து ஆரோக்கியமாக வாழ்கிறது, ஒவ்வொரு மாதமும் வந்து எடை எப்படி கூடணும், அவங்களுக்கு வந்து தடுப்பூசிகள் போடணும், ஃபாலோப்பு பாஞ்சு நாளைக்கு ஒரு தடவை வந்து ஃபாலோ பண்ணணும், அந்த மாதிரி வந்து விளக்கம் அளிக்க விளக்கமாக சொல்லிக்கிட்டு இருக்கோம். பெரும்பாலும் வந்து அவங்க வந்து பத்து மாதத்துக்கு ஒரு மாதத்துக்கு ஒரு கிலோ, பத்து மாதத்துக்கு பத்து கிலோ கூடுற மாதிரி நல்ல சத்தான ஆதாரங்கள் சாப்பிடணும். இந்த மையத்தில் வந்து நல்ல புரதச்சத்து, நார்ச்சத்து, இயற்கை உணவுகளை வந்து ஐயா வந்து அருமையாக வந்து விளக்கம் அளிக்கிருக்காரு. அதே மாதிரி நான் வந்து கர்ப்பிணி தாய்மார்கிட்ட வந்து எடுத்து சொல்லி அவங்கள கையாளுற மாதிரி வந்து சொல்லி கொடுத்துட்ருக்கேன். அதனால் ஒரு மா ஒரு நாள் ஒரு மாதத்துக்கு ஒரு கிலோ, பத்து மாதத்துக்கு பத்து கிலோ சாப்பிடணும்.
நல்ல ஆரோக்கியமான உணவு, இந்த மாதிரி உணவுகள் சாப்பிட்டா எடைகள் கூடும், உடம்பு ரொம்ப ஆரோக்கியமாக இருக்கும். அது மாதிரி ஃபஸ்ட்டு ஒரு மூணு மாதத்துக்கு வந்து அரசு மருத்துவமனைக்கு ஆரம்ப சுகாதாரத்துக்கு வந்து எல்லா வகை டெஸ்ட்டும் இருக்குது. சிங்கிள் விண்டோ சிஸ்டம், ஒரே இடத்துல வந்து எல்லா வகை ரத்த ரத்த டெஸ்ட் பண்ணுறோம். என்னென்ன ரத்த சோகை இருக்கா, மஞ்சக்காமலை இருக்கா, ரத்தத்தின் அளவு எவ்வளோ இருக்குது, குளுக்கோஸினுடைய அளவு எவ்வளோ இருக்குது, பால்வினை நோய் இருக்கா, ஹெச்ஐவி இருக்கா, இதெல்லாம் வந்து அவங்களுக்கு ஆற்றுப்படுத்தப்பட்டு இதெல்லாம் எடுத்து சொல்கிறோம். அதுபோல் வீட்டுக்காருக்கும் வந்து டெஸ்ட் பண்ண சொல்கிறோம். எதுக்காக சொல்கிறோம்னா, வயிற்று வளரும் குழந்தைக்காகவும் குழந்தை நலத்துக்காகவும் குழந்தை உடல் நலத்துக்காக வந்து வீட்டுக்காருக்கும் வந்து பால்வினை நோய் இருக்கா, ஹெச்ஐவி இருக்கா டெஸ்ட் பண்ண சொல்கிறோம். ஏன்னா ஆரம்பத்திலே பார்த்துக்கிட்டா அந்த குழந்தையை பரவ விடாமல் தடுக்கிறதுக்கு மருந்துகள் இருக்குது. அதனால தான் வந்து வீட்டுக்காரையும் கூப்பிட்டுட்டு வந்து டெஸ்ட் பண்ணிக்கிங்க அப்படின்னு சொல்கிறோம். அது வந்து அது வந்து என்ன டெஸ்ட்னால் இந்த பால்வினை நோய் இருக்குது, ஹெச்ஐவி டெஸ்ட் வந்து பண்ண சொல்கிறோம்.
தியானம் இது
சத்தான ஆதாரங்கள் சாப்பிட சொல்கிறோம். நம்ம உடம்புல வந்து தண்ணி வந்து சுகாதாரமாக த சத்தான ஆதாரமும் தண்ணி வந்து எழுபத்தி ரெண்டு சதவீதம் ஜீரணமாகிறது தண்ணி.
தவமும் கொண்டு வரணும்.
அந்த தண்ணியை வந்து சுகாதாரமாக கடைப்பிடிக்கணும். உட்காந்து தான் சாப்பிடணும். தண்ணியை சுவைத்து அந்த அந்த உட்காந்து சாப்பிடணும். ஏன்னா நின்று சாப்பிட்றோம்னா த டைரெக்டாக வந்து கீழே போயிடுது. அதனால் வந்து மலச்சிக்கலுக்கு வாய்ப்பு இருக்குது. உட்காந்து மெதுவாக சுவை அறிந்து சாப்பிடணும். அது மாதிரி உணவுகளை வந்து முப்பத்தி ரெண்டு தடவை மெண்டு மாவாக்கி கூழாக்கி சாப்பிடணும். அப்போ தான் மலச்சிக்கலுக்கு வராது. பெரும்பாலும் கிராமத்தில் வந்து ஓப்பன் டீவிகேஷன் தான் யூஸ் பண்ணுறாங்க. ஆனால் அந்த காலத்தில் இருந்துச்சு. ஆனால் இப்போ இருக்கிற காலங்களில் வரும்போது எல்லோரும் கழிப்பறையை பயன்படுத்தினா ரொம்ப நல்லது. ஏன்னா வெளிப்புறத்தில் போய் நடந்து போகிறதுனால வந்து மன இறுக்கங்கள் வருது, தீய ஆடவர்களுக்கு பயப்பட வேண்டியிருக்கு. அதனால் வந்து வீட்டிலே கழிப்பறை இருந்தால் சுகாதாரமாக இருக்கலாம். ஏன்னா வெளியே போகிறோம், இந்த ஈக்கள் ஓட்டுது, வீட்டில் சோற்றுல ஓட்டுது, மற்ற சமையல் பாத்திரத்தில் ஓட்டுது. அதனால் வந்து வயிற்றுக்கடுப்பு, பாந்தி பேதி, சீத பேதி வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதனால் எல்லோரும் கழிப்பறையை பயன்படுத்தினா தீய ஆடவர்களுக்கு வெளியே போனால் தீய ஆடவர்களுக்கு பயப்பட தேவையில்லை. அதனால் வந்து எல்லோரும் கழிப்பறையை பயன்படுத்துங்க. சத்தான ஆதாரங்கள், இந்த இயற்கை உணவுகள், முளைக்க போட்ட கம்பு, இந்த இந்த நமச்சிவாய ஓம் சந்தியில் விவரமாக சொல்லப்பட்ட இயற்கை உணவுகளை சாப்பிட்டா நம்ம இயற் யோகா, மெடிடேஷன், தவம், இதான் மனசு வந்து ஒருநிலையாகும்.
மெடிடேஷன் நீங்கள் சொல்லி தான் கற்றுக்க நல்லா இருக்குமேங்களா ஐயா?
ஏன்னா இந்த இந்த டயத்தில் வந்து ஹஸ்பண்ட் ஒய்ஃப் வந்து ஒற்றுமையாக இருக்கணும். அவங்க சண்டை சச்சரவு போட்டால் வந்து உள்ள வயிற்றுக்குள்ளே இருக்கிற குழந்தை வந்து பாதிக்கக்கூடிய வாய்ப்பு இருக்குது. அதனால் வந்து ரெண்டு பேரும் ஒற்றுமையாக இருக்கணும். இந்த தவம் பண்ணுறதுனால ரெண்டும் விட்டு கொடுக்கும் மனப்பான்மை வரும்.
மன ரீதியாக ரொம்ப ஆற்று ஆற்றுவாங்க, சந்தோஷமாக இருப்பாங்க. அதனால் வந்து தடுப்பூசிகள் மூணு மாதம் ஒரு தடுப்பூசி, ஏழு மாதம் தடுப்பூசி போடணும். எதுக்கு தடுப்பூசி போடுறோம்னா, வயிற்றுக்கு குழந்தைக்கு அம்மை நோய் வரக்கூடாது, காச நோய் வராத இருக்கிறதுக்காக தான் இந்த தடுப்பூசி போடுறோம். ஒவ்வொரு கிராம செவிலியர் வருவாங்க, உங்கள் பேரை நல்லா பதிஞ்சுக்கிட்டு தடுப்பூசி போட்டுக்கோங்க. அவங்களும் வந்து உணவை பற்றி சத்தான ஆகாரம் பற்றி பேசுவாங்க. பதினஞ்சு நாளைக்கு வந்து டெஸ்ட் பண்ணிக்கிங்க. ஏழு மாதத்துக்கு மேலே போகும்போது ஒரு மாதத்துக்கு மேலே வந்து ஃபாலோ பண்ணி இந்த குழு ஆலோசனையில் கலந்துக்கிட்டால் உங்களுக்கு ரொம்ப பிரயோஜனமாக இருக்கும் என்று நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி.
நல்லதுங்க. உங்களுடைய அனுபவத்தை சொன்னீங்க. இங்கே தரக்கூடிய தியான முறையும் இயற்கை உணவு முறைகளும் வளரக்கூடிய சமுதாயத்தில் தாய்மார்களுக்கு எந்த அளவுக்கு நன்மை பயக்கும் என்று தெளிவாக சொன்னீங்க. உங்களுடைய சேவை பரவட்டும். நல்ல மக்களுக்கு சொல்லி நல்ல ஆட்டுகள் படுத்தி கூப்பிட்டு வாங்க. அதோடு எல்லாரும் சமுதாயம் சேர்ந்து வளருவோம் வளமாக என்று கூறி உங்களுக்கும் நன்றி கூறி விடைபெறுகிறேன். நமசிவிய ஓம் சாந்தி.
நமச்சிவாய. ஓம் சாந்திங்க. நன்றிங்க.
நம சிவம்.